முறை சொல்வதுண்டு, இது அரசு பள்ளிகளின் பொற்காலம். அரசு பள்ளியில் படிக்கிறவர்களுக்கு நிறைய வாய்ப்பு வாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. யாரது ஆரம்பிக்கும் போதே எப்படியா, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே. ஒரு ஊர்ல போய் எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்டேன். என்ன சார் இப்படி கேட்டுப்பிட்டீங்க, இது உங்க ஊரு, எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, ஆனா நாங்க அரை மணி நேரத்தை கிளம்பிடுவோம்னா. நீ அரை மணி நேரத்தில் போன போற நானும் செவுத்தை பார்த்து பேசுறதா? இங்க வந்தோடனே அருமையான சேர் கொடுத்தாரு பெத்தனகுமார். ஒரு ஊர்ல அப்படித்தான் அவங்க பேச போயிருந்தோம். நிறைய ஊர் சின்ன சின்ன கிராமத்துக்கு போவான். அந்த ஊர்ல பேச போகும்போது ஒரு சேர் வந்து போட்டாங்க. இந்த சேர் பார்க்கும்போதே ஒரு தோரணையா இருந்துச்சு. என்னங்க அந்த சேர்னு கேட்டேன். ஒண்ணுமில்ல, எங்க ஊர்ல யாராவது செத்து போனா அந்த சேரை தான் உட்கார வைப்பான். இப்போ வரைக்கும் ஒரு பணமும் விழுகல, உட்காருங்க பாத்துக்கலாம். ஏதாவது பணம் வந்தா சொல்றோம், நீங்க எந்திரிச்சுக்க நின்றுட்டே பேசுகின்றா. இது என்ன பாருங்க, எங்காவது விழுகுமா விழுகாத நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? அப்படிலாம் பல ஊர்கள் ஏற்படுறது உண்டு. இங்கே மணி அடிப்பது வழக்கமான மணி, அது ஒன்றும் அதை செட் பண்ணது, அதனால ஒன்றும் பயந்துட வேண்டாம். அப்படி இது அரசு பள்ளிகளின் பொற்காலம். நிறைய வாய்ப்பு வாசல்களை இன்று அரசாங்கம் திறந்து வைத்திருப்பது உங்களுக்கு தெரியும். நிறைய சொல்லியிருப்பாங்க. நான் முதல்வன் திட்டம், நிறைய வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, நிறைய படித்தவர்களுக்கு வந்து இன்னைக்கு மருத்துவமாகட்டும், பொறியியலாகட்டும், கலைத்துறையாகட்டும், எந்த துறையில் நீங்கள் கல்வி உயர்கல்வி படிக்கும்போது உங்களுக்கு 7.5 இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. Full college fees free, full hostel fees free, எத்தனையோ சலுகைகள் இன்று அரசாங்கம் வகுத்து வைத்திருக்கிறது. உலகத்தில் பெரிய பெரிய அறிஞர்களாம் சொல்றார்கள், உலகத்தில் உள்ள அனைத்து கல்வி முறையை காட்டிலும் தமிழ்நாட்டின் கல்வி அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று அறிஞர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது வெறும் வார்த்தைக்காக சொல்லலை, நான் சொல்லலை. ஆயிஷா நடராஜன் என்ற ஒரு எழுத்தாளர், அவர்தான் உங்க புத்தகம் உருவாக்குற குழுவில் இருந்தவர். அவர் சொல்லி வைத்திருக்கிறார், உலகத்தில் மற்ற நாடுகளின் கல்வி அமைப்பை விட தமிழகத்தின் கல்வி அமைப்பு சிறப்பாக இருக்கிறது சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில இந்த தமிழ் கூடல் நிகழ்வில் தமிழறிஞரை பற்றி, சீசு செல்லப்பாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய எழுதினாரு, நிறைய புத்தகம் எழுதினார். இன்றைக்கும் அவர் எழுதின புத்தகங்கள், நாவல்கள் எல்லாம் மிக அற்புதமாக இருக்கிறது. சுதந்திர தாகம் என்பது நம்ம இந்திய விடுதலை பற்றி எழுதப்பட்ட ஒரு நாவல். அப்படிப்பட்ட சூழல்ல கல்விதான் ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கு உயர்வை ஏற்படுத்தும், கல்விதான் வறுமையை போக்கும். சுவாமி விவேகானந்தர் சொல்லுகிறார், ஒழுக்கத்துடன் சேர்ந்த கல்விதான் உயர்ந்தது, கல்விதான் உன் மனபலத்தை உருவாக்கும், கல்விதான் உன்னை நல் மனிதனாக்கும். அப்ப கல்வியோடு சேர்ந்த ஒழுக்கம் மிக முக்கியம் என்கிறார் மகாத்மா காந்தி. அதனாலதான் என்னன்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்குன்றார் வள்ளுவர். கல்வி கண் போன்றது, ஆனால் ஒழுக்கம் உயிர் போன்றது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்பட்டார் திருவள்ளுவர். உயிர் போல பாதுகாக்கணும்னா அப்ப அந்த கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான்கிறார் மகாகவி பாரதியார். இன்றைக்கு எவ்வளவோ சமூகத்தில் கேடுகள் சீரழிவுகள் நடக்கின்றன. ஆனால் நன்றாக படித்தவன், படிப்பில் மேதமை பெற்றவன், படிப்பில் தோய்ந்தவன் ஒருபொழுதும் கீழான செயல்களை செய்வதில்லை என்று சொல்லி வைத்திருக்கிறார். நம்ம ஆன்ம பலம், நம்ம ஆத்ம சுத்தி, நம்முடைய மனதை தெளிவுபடுத்துவதற்கு கல்வி, நமக்குள் ஞானத்தை போதிப்பது கல்வி. அப்ப அப்படிப்பட்ட கல்வி மாணவர்கள் நலன் தான் முக்கியம். ஏன்னா பட்டிமன்றம் அதுக்கேற்றாப்புல போடணும். ஒரு ஊர் திருவிழானா அங்கே போய் பள்ளி சூழலா புறச்சூழலான்னு போட முடியாது. ஒரு ஊர் திருவிழானா மாமியாரா மருமகளா ஆண்களா பெண்களா அங்கே போகும்போது மாறிக்கிடுவோம். பழைய பாடலா புது பாடலா அங்கே போகும்போது மாறிக்கிடுவோம். ஆனால் இங்கே வந்து மாணவர்களுக்கு பயன்படுற மாதிரி தான் தலைப்பு போடணும். கிராமமா நகரமா. அப்போ இங்கே ஒரு தலைப்பு வச்சிருக்கிறோம். என்ன தலைப்பு? இன்றைய மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவுவது பள்ளிச்சூழலா புறச்சூழலா அப்படின்னு ஒரு தலைப்பு. இந்த தலைப்பில் பேசுவதற்கு மாணவர்களின் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவுவது பள்ளிச்சூழல் தான் என்று பேசுவதற்கு இனிய நண்பர் முத்துக்குமார் வந்திருக்கிறார். அவர் வந்து உத்தமபாளையம் அரசு மாதிரி பள்ளியுடைய முதுகலை தமிழாசிரியர். அவர் வந்து நிறைய டிஎன்பிஎஸ்சி கிளாஸஸ்லாம் எடுப்பார். அதுபோக ஆன்மீக இலக்கிய தன்னம்பிக்கை பேச்சாளர். நிறைய ஊர்களில் போய் அவர் தொடர்ந்து சொற்பொழிவுகள் பட்டிமன்றங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேலே அவர்கிட்ட படித்தவங்க இன்னைக்கு அரசு வேலையில் இருக்காங்க. அப்படி கைதட்டி உற்சாகப்படுத்தணும். எத்தனையோ அவருடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற அவர் ஒரு நண்பராக இனிய நண்பர் முத்துக்குமார் இருக்கார். அதே அணியை வந்து வலு சேர்ப்பதற்கு ஹர்ஷினி, உங்கள் மாணவி ஹர்ஷினி, இன்னைக்கு அவங்க பட்டையை கிளப்ப போறாங்க. அப்ப மாணவர்கள் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது பள்ளிச்சூழல்தாயா அப்படின்னு பேசுறதுக்கு ஹர்ஷினி நம்ம 12ஆம் வகுப்பு மாணவி அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். இந்த பக்கம் இருக்கிறவர் இவர் தான் உண்மையிலே தொலைக்காட்சி புகழ். Sun TV, Raj TV, Jaya TV, Vijay TV, Pogo channel, அந்த இன்னொரு டிஸ்கவரி, இது ரெண்டுல மட்டும் வரல, மற்ற எல்லா சேனலும் வரக்கூடிய தம்பி இனிய தம்பி சித்தேந்திரன் அவர்கள். அடிப்படையில் ஒரு விலங்கியல் ஆசிரியர், ஓவியம் வரைவார், போட்டோ எடுப்பார், கரகாட்டம் ஆடுவார், நல்லா பாடுவார். என்ன திறமை இல்லை, அத்தனை கலைகளும் நிரம்ப பெற்றவர். நிறைய மாநில விருதுகள், நிறைய கின்னஸ் ரெக்கார்டில் அவர் செய்த விஷயங்கள் கின்னஸ் ரெக்கார்டு இடம்பெற்றிருக்கு. சற்றேறக்குறைய உலக புகழ் பெற்ற இனிய தம்பி சித்தேந்திரன் அவர்கள் புறச்சூழல் தான் பேச வர்றார். அதே அணிக்கு வலு சேர்ப்பதற்கு உங்கள் பள்ளி மாணவி பிரியதர்ஷினி அவர்கள் வந்து புறச்சூழல் தான் மாணவர்கள் வளர்ச்சிக்கு உதவும் பேசுறதுக்கு நம்ம பிரியதர்ஷினி ஒரு வணக்கம் கை கும்பிடுனா இப்ப இருந்தே பிராக்டிஸ் பண்ணுங்க, வந்துடுவீங்க. உங்கள் பொன்னான வாக்குகளை இல்லை உங்கள் பொன்னான வாழ்த்துக்களை இனிய மாணவி பிரியதர்ஷினி, இந்திரா பிரியதர்ஷினி. இந்திரா காந்தியுடைய முழு பேர் வந்து இந்திரா பிரியதர்ஷினி. இந்திரா காந்தியை போல புகழ் பெறட்டும் அவருடைய நேரத்தில் வாழ்த்தி. இப்போ பொதுவாக பட்டிமன்றங்களை நடுவர் வந்து எல்லா தலைப்பையும் பேசிடக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு ஒரு சிக்கலுக்கு ஒரு ஊரில் வாழ்த்துறைன்னு போட்டிருந்தாங்க. அவரே பட்டிமன்ற தலைப்படுத்து இந்த பக்கமும் பேசி அந்த பக்கமும் பேசி இனிமே இவர்கள் பேசுவார், இனிமேல் நாங்கள் என்னத்தை பேசுறது, பூராத்தையும் நீங்களே பேசி முடிச்சிட்டீங்களா அப்படின்னா. அதனால் மரபு கருதி நான் தலைப்புக்குள்ளே அதிகமாக போகலை. இவர்கள் பேசி முடித்த பிறகு இவர்கள் சொல்லுகின்ற செய்திகளை அப்புறம் கேட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம முடிவுரை மாதிரி ஒன்று கொடுப்போம், ஒரு தீர்ப்பு மாதிரி கொடுப்போம். ஏன்னா தீர்ப்புன்றது ரொம்ப முக்கியம். இப்படிதான் ஒரு ஊரில் பட்டிமன்றம் பேச போனேன், அப்புறம் தீர்ப்பு அடுத்த வாரம் ஒத்தி வைங்கன்றா. இப்படி வார வாரம் ஒத்தி வச்சுக்க முடியுமா? அதுக்குள்ளே முடிச்சு விட்டு போயிடணும். இது ஒத்தி வச்சாலும் வழங்காது. அதனால இவர்கள் என்ன பேசுகிறார் என்று பார்த்து உங்களைப் போலவே நானும் உங்களைப் போல. நீங்கள் இப்போ முதல்ல பேசுகிறவர் ஒரு 15 நிமிடம் பேசுவார். முதல்ல ஒரு தடவை மைக்கை தட்டுவேன், ரெண்டாவது தடவை மைக்கை தட்டுவேன், மூணாவது தடவை மைக்கை எரிஞ்சிருவேன். அதே மாதிரி இந்த பக்கம் நான் தலைவர்களுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு 15 நிமிஷம், அதே மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு ஆள் ஆள் 10 நிமிஷம் நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தி ரசித்து கேட்கணும். நீங்கள் எதெல்லாம் ரசிக்கிறீங்களோ அதை வச்சு தான் நான் வந்து பாயிண்ட் எழுதுவேன் என்று சொல்லி ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி மாணவர்கள் முன்னேற்றத்திற்கு மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது பள்ளி சூழல்தான் என்று தன் கருத்துக்களை ஆணித்தரமாக வலியுறுத்துவதற்கு இனிய நண்பர் முதுகலை தமிழாசிரியர் திரு முத்துக்குமார் அவர்கள் இதோ நம்மோடு.
அவர் போனா வாங்கிட்டு.